அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு. மீறினா கடுப்பா. இது என் மூத்த பையன் ஆனந்த்.
வணக்கம் மாமா.
வணக்கம்.
மாட்டு டாக்டரா இருக்கான்.
மாட்டு டாக்டரா? மாடு என்ன உங்ககிட்ட வந்து சொல்லுவா மாமா, எனக்கு கை வலிக்குது வயிறு வலிக்குதுன்னா.
அதுக்காக தான் நாங்கெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் போய் பிச்சை கேட்டிருக்கான். அம்மா தாய் மகாலட்சுமியே பிச்சை போடுங்க, எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. பாவம் அவனுக்கு ஏதாச்சும் போட்டு விடுமா, உண்மையிலே ரெண்டு கண்ணும் தெரியாது போல. ஏங்க அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? உன்னைய போய் மகாலட்சுமி பாரு, அவனுக்கு உண்மையிலே ரெண்டு கண்ணும் தெரியாம தான் இருக்கான்.
பல்பை கண்டுபிடிச்சது எடிசன். அப்படியா சார்? சரிங்க சார், நீ சொல்லணும்டா, அப்படியான்னு ஏன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. சரி. அதே போல ரேடியோவை கண்டுபிடிச்சது மார்க்கோனி. அதே போல பரீட்சை எக்ஸாமை கண்டுபிடிச்ச யாரு தெரியுமா? அவன் தானே சார் எனக்கு தெரியாம தெரியான். அவன் மட்டும் என் கையில் கட்டச்சான்னா உரிச்சு உப்பை தடவி அப்படின்றான். ஏன்னா அது அவனுக்கு கொடுமையான விஷயம்.